Harbour ரோட்லேருந்து சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. பிரேசில்னாலே நைட்டில் தான் ஜாக்கிங் போகணும் போல இருக்குது. உளுந்தடிச்சுட்டு ஓடிட்டு இருக்காங்க. வச்சிட்டோம்ல நம்மளோட ஷாப்பிங்கை. சீமன் வந்தாலே இப்படி தான், வீட்டுக்கு ஒரே டிஷர்ட்டு சாக்லேட்டு தான். என்ன சார் படசை பார்த்தீங்களா? அவர் போடுறதெல்லாம் வந்து இது 8000 இந்த டிஷர்ட்டு. அவர் போட்டிருக்கிற நிஜாரு 22,000 சொன்னார். இதெல்லாம் வாங்கினாராம், அர்மானியில் வாங்கினாராம். ஃபாரின் ட்ரெஸ்ஸே போட்டு பழகிட்டதுனால ஃபாரின் பர்மா பஜாரில் பொறுக்குனா தான் நமக்கு கரெக்டாக இருக்குது. சாக்லேட். இந்த ஷாப்பிங் மாலோட பேர் லீடர். லீடர் வந்து மற்ற மால் எல்லாம் போனால் கிடைக்காது. லாஸ்ட்டாக நாங்கள் வந்து போத்தலேசால ஒரு மால் போனோம்ல, அங்கெல்லாம் வந்து செம்ம ரேட்டு. ஒரு டிஷர்ட் எடுக்க முடியாது, ஒரு பேண்ட் எடுக்க முடியாது, எல்லாமே பிராண்டடாக போட்டுக்கிட்டு 200, 300, 400 அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே ஓகே, இங்கே வந்து 30 ரியால் 40 ரியால் அந்த ஷாப்பிங் மால்லேருந்து வெளில வந்தாச்சு. சர்ச்சா ஸ்க்ரீன்லாம் கட்டியிருக்கானுங்க. நம்ம ஊரில் ஸ்க்ரீன் கட்டினா தேட்டர் சொல்லுவோம், இந்த ஊரில் ஸ்க்ரீன் கட்டி சர்ச்சில் படம் போடுவாங்க போல இருக்குது.
14 kilometre sir, அவ்வளோ தூரம் அந்த மாதிரிலாம் தெரியும்.
This is seafarers club, seamen's club, Vila do Conde அந்த போர்ட்டோட சீமன்ஸ் கிளப்.
आप इतना सिक्योरिटी है कि मतलब बिना बिल से भाग नहीं सकता तू।
É o Luiz.
இதெல்லாம் ஏங்க எடுக்கிறீங்க?
இவங்களெல்லாம் பார்த்தா அப்படியே சுட்டு கொண்டு மாதிரி தான் இருக்குது. உங்களெல்லாம் பார்த்தா ரெண்டு பேரோட கெட்டப்பையும் பாரு, ரெண்டும் டவுசர் பாண்டி. இதே என்ன பாருங்க,
எங்கள் பாய், சின்ன பாய், சிக்கனா பாய்.
ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்க வேணாம், மெரைனர்னா சும்மா. This is the entrance. So sitting area இதான் என்ட்ரன்ஸு. Nice pictures. இது நம்ம இங்கே உட்காந்துக்கலாம், இங்கே உட்காந்து சாப்பிட்லாம்.
Washroom?
இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. That's good. It's a nice swimming. இங்கே ஒரு பில்லியர்ட்ஸ் டேபிள் இருக்குது. குட்.
ஷோர்லி முடிஞ்சிச்சு, பிரேசிலும் முடியுது இதோட. இதுக்கடுத்து கனடாவுக்கு போகிறோம். பாய்க்கோமே, அது ஊர் பேரே வாயில வரல. ஒரு வழியாக ஒரு மாதம், மார்ச் 1ஆம் தேதி ஆரம்பிச்சது. என்ன சார், மார்ச் 1ஆம் தேதி ஆரம்பிச்சது, போர்த்தோலேசால் ஆரம்பிச்சது. பார்க்கர் என்னால் முடிஞ்சிருக்குது. எல்லா போட்லேயும் படாசா வெளியே போயிட்டாரு. இதில் வேற வெளில போயிட்டு வேற வெளில போயிட்டு போயிட்டு வேற நம்மள்ட்ட குறை, சார் எல்லா போட்லேயும் வெளில போகிறோம் அப்படின்னு. சும்மா இருக்கலாம்ல அதுக்கு. இந்த போட்டில் பரவாயில்ல, குழந்தைங்களுக்குலாம் ட்ரெஸ் வாங்கியாச்சு. படா சார் அவர் குழந்தைங்களுக்குலாம் ட்ரெஸ் வாங்கல, அவர் குழந்தைங்களாம் வளர்ந்துட்டாங்களாம், அதனால் அவங்களுக்கு கேஷ் அனுப்பிடுறேன்ட்டாரு. ஹாப்பி அவுட்டிங், செம ஹாப்பி. இன்றைக்கி நல்லா இருந்துச்சு. சீமன்ஸ் கிளப் உண்மையிலே இந்த சீமன்ஸ் கிளப் சூப்பராக இருந்துச்சு.